Second type of associated learning, operant conditioning. Operant conditioning, இது மறுபடியும் ரெண்டா பிரிக்கலாம். Positive reinforcement and negative reinforcement. What is positive reinforcement? Positive reinforcementனா ஒருத்தருடைய பிரெயின்ல இருக்கிற ரிவார்ட் சென்டரை நம்மளால ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் தான் positive reinforcement. Activating reward centers of the brain. Reward center எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? ஒரு ரிவார்ட் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணலாம். யாராவது எதாவது நல்லதா பண்ணாங்கன்னா கிளாப் பண்றது, கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து ரிவார்ட் சென்டர்ஸ். எனக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கான். He is 8 year old. He likes this chocolate called Kinder Joy. Kinder Joyன்றது ஒரு small chocolate, very costly chocolate, but he likes that chocolate. எப்பெல்லாம் அவன் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறானோ, ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறானோ, நீ கிண்டர் ஜாய் கொடுக்க கூட வேண்டாம், தூரத்துல இருந்து ஒரு கிண்டர் ஜாய் காமிச்சிங்கனாலே his reward center will be so much activated and he will do his homework. எல்லாமே பண்ணிடுவான். That is positive reinforcement. Then what is negative reinforcement? By activating punishment centers. This is called negative reinforcement. How will you activate punishment centers? ஒரு கிண்டர் ஜாய் கிட்டத்தட்ட 40-45 ரூபா நினைக்கிறேன் அந்த சாக்லேட். நான் அந்த சாக்லேட் டெய்லி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னா it is not possible. So நான் என்ன பண்ணுவேன், என்னைக்காவது ஒரு நாள் சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம். பட் மிச்ச நாள்லாம் கொஞ்சம் கோவமா, ஒழுங்கா எழுத போறியா இல்லையா, படிக்க போறியா இல்லையா, இல்லை சின்னதா ஒரு அடி அடிச்சேன்னா he will do. So this is activation of punishment centers. நீங்க ரிவார்ட் சென்டர் ஆக்டிவேட் பண்ணலாம் ஆர் பனிஷ்மெண்ட் சென்டர் ஆக்டிவேட் பண்ணலாம், but the net result will be same. Chocolate கொடுத்தாலும் அவன் ஹோம்ஒர்க் பண்ண போறான், ரெண்டு அடி அடிச்சாலும் ஹோம்ஒர்க் பண்ண போறான். Net result is same only, output will be same. But psychologists say it is always better to go for reward centers because the child is not stressed. அந்த குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கும். நீங்க ஒவ்வொரு தடவையும் ரிவார்ட் சென்டர் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா the child is very happy. But உங்க வீட்ல ஒரு 8 வயசு குழந்தை டெய்லி நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ultimately you will come to know that punishment centers will work better than the reward centers. Daily reward center போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் practically. So punishment centers are working better than the reward centers. So that is about positive reinforcement and negative reinforcement.